ஏண்டா சீமான் எடுக்கடா திரும்பிய மேடையில உட்காந்து நீ பத்தி தப்பா என்னையும் திமுகவும் கோத்து விட்டு பேசிட்டு இருக்க உனக்கு மனமரியாதை கிடையாதாடா அதான் நீ பேசின ஆடியோ தான் வெளியில வந்துச்சே அந்த பெங்களூர் காரையை வந்து நான் பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு உனக்கு ஏன் உனக்கு அந்த திமுகவை கலைஞர என்னைய எல்லாம் தப்பா பேச தவிர வேற எதுவும் அரசியல தெரியாதாடா அந்த பொம்பளைய பதினஞ்சு வருஷமா செருப்பு பிஞ்சுடும் சிமான்னு உனக்கு இதான் கட்டேசி உனக்கு நான் சொல்லிட்டு இருக்கிறேன் நான் ஏதோ செவனின்னு பெங்களூர்ல சொல்றேன்ல உங்க ஆழ்த்துல வச்சு பேசாத நானும் அவ பத்தி பேசாதேன்னு சொல்றேன்டா நாய அப்ப நீயும் வாயை மூடு வாயை மூடு என்னமோ உலகத்துக்கு ஒண்ணுமே தெரியாதுன்ற மாதிரி ஆடாதே நீ இப்போ பிச்சைதான் எடுத்துட்டு இருக்கிற என்ன பத்தி திமுக பத்தி தப்பா பேசியெல்லாம் நீ பண்ண ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயுமே உனக்கு பிச்சைதான் எடுப்பா நீ எடுப்ப எங்க அக்கா பேரலசஸ் ஆய் படுத்து கிடக்குறாங்க